ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி மெத்து மெத்துன்னு நல்லா தேங்காய் இட்லியும் அதுக்கு வந்து ஆப்டான ஒரு கல்யாண வீட்டு சொதி குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. நிறைய காய்கறி போட்டு தேங்காய் பால்லையே வேக வச்சிருந்த சொதி குழம்பு நல்லா தண்ணி மாதிரி அந்த மெத்து மெத்துன்னு இருக்கிற இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த இட்லி ரெசிபி வேணுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தாவே தெரியுங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும் இந்த இட்லி. இப்போ நான் எடுத்து சர்வ் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். இது வந்து அந்த தேங்காய் சிரட்டையிலேயே வந்து நான் அந்த தொன்னையில் வந்து வச்சு வேக வச்சுருக்கிறேங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ட ரெசிபி இது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள், அந்த தொன்னையிலேருந்து நான் நல்லா சுட சுட எடுக்கிறேன். கையில் கூட தொட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த இட்லி. அதுக்கு வந்து நல்லா தண்ணி மாதிரி இந்த சொதி குழம்பு. இது வந்து திருநெல்வேலியிலாம் ரொம்ப ஸ்பெஷலு. யாழ்ப்பாணத்தில் அதை விட இது வந்து ஒரு பாரம்பரிய உணவுன்னே சொல்லலாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த இட்லிக்கு இந்த மாதிரி நீங்கள் சொதி குழம்பு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இது ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அதே மாவில் ஆப்பமும் ஊற்றி காமிக்கிறேங்க. இப்போ ஒரே மாவில் ஆப்பமும் இட்லி ரெண்டுமே அவ்வளோ அருமையாக வரும். இந்த ரெசிபியை வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ இதுக்காக நான் அரிசியெல்லாம் ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரமாவது இந்த அரிசி வந்து நல்லா ஊறணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆட்டி எடுத்து நான் கிட்டத்தட்ட ஒரு நாளே ஃபுல்லாக வந்து அப்படியே ஃபர்மெண்ட் ஆக விட்டேங்க. நல்லா புளிக்கணும். புளிச்ச வரைக்கும் இந்த இட்லி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ தேங்காய் வந்து இதோடைய தேங்காவும் போட்டு ஆட்டியிருக்கிறேங்க. ஆட்டி எடுத்து அப்படியே வச்சிடலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்படியே நல்லா பஞ்சு மாதிரி வரும். இப்போ சொதி குழம்பு பார்க்கலாங்க. அதுக்குண்டான காய்கறி பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், பூண்டு, கருவேப்பிலை, அந்த பக்கம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. இதை தனியாக வேக வச்சுட்டேன். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு வேங்க வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தேங்காய் வந்து நான் அரைச்சி எடுத்துருக்கிறேங்க. சரி, இப்போ துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து பால் எடுக்கணும். நல்லா கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் சுடு தண்ணியை விட்டு இப்போ அரைச்சி வந்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா சுட சுட தண்ணி விட்டு அப்படியே வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணுறப்ப பால் வந்து நல்லா அதிலிருந்து ஒரு திக்கான பால் கிடைக்கும். ஃபஸ்ட்டு தலைப்பாலுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது பால் வந்து நம்ம ஆர்டினரி தண்ணி விட்டு எடுத்துக்கலாங்க. சுட சுட கொதிக்க கொதிக்க இருக்குது பாருங்கள். நல்லா தலைப்பால் எடுத்தாச்சு திக்காக. இப்போ இந்த அதையவே போட்டு நான் ரெண்டாவது பால் வந்து எடுக்கிறேன். ரெண்டாவது பால் எதுக்குன்னா இதில் தான் நான் வந்து முழுக்க முழுக்க அந்த காய்கறி வந்து வேக வைக்க போகிறேங்க. அவ்வளோ நம்ம தண்ணியில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பால்லையே வேக வச்சோம்னா அதனுடைய ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டாவது தேங்காய் பாலை விட்டுட்டேங்க. இப்போ இதில் நான் கட் பண்ணி வச்ச காய்கறி எல்லாமே சேர்த்திக்க போகிறேன்.
இன்றைக்கி வந்து நான் ரைஸ் குக்கரில் தான் செய்கிறேங்க. ரொம்ப வந்து நாம் தேங்காய் பால் போடுறதுனால ரொம்ப மூடி வச்செல்லாம் நான் செய்யலை, ஏன்னா பால் திரிஞ்சிருந்தாங்க. இப்போ எல்லா காய்கறியும் ஒன்றாவே போட்டுக்கலாங்க. இதுக்குண்டான உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இது முழுக்க முழுக்க பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், வேறு எந்த காரமும் சேர்த்த போகிறது கிடையாது. இதை வந்து தாளிப்புக்கு மெயினாக தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணுங்க. அப்போ தான் அந்த சொதி வந்து ஒரிஜினலான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதுக்குண்டான உப்பு போட்டு இப்போ ஆன் பண்ணிட்டேங்க. நான் இதை மூடியெல்லாம் போடலை. இப்போ இதை வேகட்டும். இதுக்குள்ளே ஒரு சின்ன மசாலா அரைக்கணும். அதாவது இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டு காரத்துக்காக அரைச்சி விடணுங்க. ஒரு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லா காய்கறியும் போட்டு இதுக்கு தகுந்த உப்பும் போட்டு இப்போ ஆன் பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் வெந்துருச்சு, இன்னும் வேகணுங்க. அதுக்குள்ளே தான் அந்த பச்சை மிளகாய் இஞ்சியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் போட்டேன். ஒரு விரல் சி சைஸ் நீளத்துக்கு இஞ்சி கட் பண்ணி போட்டுருக்குறேங்க. இப்போ அதை அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த காய்கறி நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இந்த இஞ்சியும் பச்சை மிளகாய் அரைச்ச விழுதை சேர்த்திக்கிட்டேன். இதே ஆப்ஷனல் தான், அவங்கவுங்க வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. இப்போ பாசிப்பருப்பு வெந்த பாசிப்பருப்பும் உள்ளே சேர்த்திட்டேன். ரொம்ப வந்து இந்த சொதி வந்து திக்காக இருக்கக்கூடாதுங்க, தண்ணி மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு கேரட் எல்லாமே வெந்துருச்சு. நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த டைமில் நம்ம தாளிப்புக்கு நான் சட்டி வச்சுருக்கிறேங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முதல் தலைப்பாலை விட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து நம்ம தலைப்பால் வந்து ரொம்ப காய காய நம்ம விடக்கூடாது, திரிஞ்சிரும். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் சிம்மில் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த பக்கம் தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அதாவது கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை அப்படியே தாளித்து அதில் எடுத்து கொட்டிட்டு நல்லா அந்த பாலை முதல் தலைப்பால் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா லெமன் வேணுங்கிறவங்க பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் லெமனில் விடலை. இப்போ தாளிப்பை வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இட்லிக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ அது ஆயிட்டுருக்குதுங்க. இப்போ அதுக்குள்ளே இட்லி வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தேங்காய் சிரட்டையில் நான் வந்து தொன்னையை வச்சுருக்கிறேங்க. இப்போ அந்த தொன்னையில் தான் நான் ஊற்ற போகிறேன். இது வந்து ஒரிஜினலாக அந்த கல்யாண வீட்டில் செஞ்ச அந்த அதே டேஸ்ட் அப்படியே வருதுங்க. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த இட்லி. இந்த இட்லிக்கே நல்லா காரசாரமான சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அவங்க சொதி குழம்பு தான் ஊற்றுனாங்க. நானும் இன்றைக்கி அதே ரெசிபி தான் நானும் ட்ரை பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இட்லி பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், நல்லா பஃபியாக வரும். அருமையான இந்த இட்லி. ஆப்பமும் பாருங்கள், நான் ஊற்றின ஆப்பம் ரொம்பவுமே சூப்பராக ஒரே மாவில் ரெண்டுமே வந்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இது பாருங்கள், நான் சர்வ் பண்ணிட்டேன். நல்லா சுட சுட அந்த இட்லி மேலே சொதி குழம்பு, அருமையான காம்பினேஷன்.